Hello friends, welcome to GS Academy. இன்னைக்கு நம்ம டெக் மகேந்திராவுடைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இது ஒரு நல்ல ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாதீங்க, எல்லாருமே கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்க. நேச்சர் ஆஃப் the job பார்த்தீங்கன்னா தமிழ் வாய்ஸ் ப்ராசஸ் கேட்டிருக்கிறாங்க. ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் டே ஷிஃப்ட் தான். வாரத்துக்கு 6 நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் வீக் ஆஃப் தருவாங்க. லாங்குவேஜ் இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா தமிழில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம். ஸ்கில்ஸ் ரெக்வயர்டு பொறுத்த வரைக்கும் தமிழ் வாய்ஸ் ப்ராசஸ்ஸு. ஸோ இது நார்மலாக பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட். ஸோ நிறைய ஃப்ளிப்கார்ட்லேருந்து நம்ம பொருள் வாங்குகிறோம். ஸோ அந்த கஸ்டமர் கேருக்கு நம்ம கால் பண்ணுறோம். ஸோ அந்த ஜாப் தான் இது. ஸோ கஸ்டமர் சர்வீஸில் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ப்ராடக்ட் வாங்கி கஸ்டமர்ஸ்க்கு ஏதாவது இஷ்யூ இருந்தால் நம்ம ரிசால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப பொறுமை தேவை. ப்ராடக்ட் வாங்கினவங்க நிறைய இஷ்யூ ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அவங்க என்ன கோவத்தில் இருப்பாங்களோ தெரியாது, நம்மளை திட்டுவாங்க. ஸோ அதனால் நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப பொறுமைசாலி அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு உடனே கோவம் வந்துடும்னா தயவுசெய்து இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணாதீங்க. ஸோ சேலரி பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு 14,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் வந்து சென்னையில் தான் இருக்குது. பட் இது கம்ப்ளீட்டாக ரிமோட் ஆப்பர்ச்சுனிட்டி தான். அடிஷ்னல் பாயிண்ட்ஸ் என்னென்னலாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த ஜாப் வந்து கம்ப்ளீட்டாக ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இது. ஸோ லேப்டாப் பொறுத்த வரைக்கும் லேப்டாப்போ இல்லை சிஸ்டம் வச்சுருக்கிறீங்கன்னா கவர்மெண்ட் லேப்டாப் எலிஜிபிள் கிடையாது அப்படின்ற மாதிரி தெளிவாக சொல்லிட்டாங்க. ஸோ லேப்டாப் இருந்ததுன்னா minimum i5, i7, i9 configuration, சரிங்களா? ஸோ இந்த மூணு கான்ஃபிகரேஷனில் ஏதாவது ஒரு கான்ஃபிகரேஷன் இருக்கா பார்த்துங்க. ஜென்ரேஷன் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அது என்ன ஜென்ரேஷன் இருந்தாலும் ஓகே தான். ஸோ i5 processor இருக்கணும். Minimum 8 GB RAM, 8 GB 16 GB RAM இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. விண்டோஸ் 10 OS install பண்ணிக்கோங்க. 7 வந்து அவங்க கொடுக்குற சாஃப்ட்வேர் செட் ஆகாது. ஸோ அதனால விண்டோஸ் 10 OS இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் பொறுத்த வரைக்கும் மினிமம் நீங்கள் ஒரு 100 Mbps இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அப்போ தான் அது கண்டினியூஸாக நம்ம வாய்ஸ் வந்து ஸ்டேபிளாக கேட்கும். இல்லைனா இஷ்யூஸ் இருக்கும் கண்டிப்பாக. ஸோ அதனால் மினிமம் நீங்கள் ஒரு 100 Mbps இருக்கிற மாதிரி நெட் ஃபெசிலிட்டிஸை வச்சுக்கிங்க. ஸோ மொபைல் ஹாட்ஸ்பாட்லாம் கனெக்ட் பண்ணி ஒர்க் பண்ண முடியாது. நீங்கள் தனியாக ஒரு ப்ராட்பேண்ட் கனெக்ஷன் தான் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிபிஓ ப்ராசஸ் தான் இது. நான் தெளிவாக சொல்லிட்டேன். ஃப்ளிப்கார்ட்டுக்கு கஸ்டமர் பொருள் வாங்குறாங்க. ஸோ அவங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுவாங்க. அதை வந்து நீங்கள் ரிசால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட் பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷனல் ஷிஃப்ட் போடுவாங்க. ஸோ ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்துக்கு 6 நாள். ஒர்க்கிங் ஹவர்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு 9 மணி நேரம் லாகின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ 8 மணி நேரம் வந்து நீங்கள் கண்டினியூஸாக ஒர்க் பண்ணுற மாதிரி வரும். 1 மணி நேரம் பிரேக் தருவாங்க. அந்த 1 மணி நேரம் வந்து நீங்கள் எப்படி வேணாலும் பிரிச்சுக்கலாம். ஸோ மார்னிங் வந்து ஒரு 15 நிமிஷம், மதியம் ஒரு அரை மணி நேரம், அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 15 நிமிஷம், அந்த மாதிரி நீங்கள் பிரித்து ஒர்க் பண்ணிக்கலாம். ஸோ லாங்குவேஜ் ரெக்குயர்மெண்ட் பார்த்தீங்கன்னா தமிழில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுதான் இந்த ஜாபுடைய தேவை. ப்ளஸ் கொஞ்சம் சிஸ்டம் ஒர்க்கு தெரியணும், சரிங்களா? ஸோ லாகின் பண்ணுறது, ஸோ அவங்க டைப் பண்ணும், அவங்க என்னென்ன பேசுனாங்கன்னு சொல்லி நீங்கள் இங்கிலீஷில் தான் டைப் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அந்த மாதிரி பேசிக் நாலேஜ் இருந்தால் போதும். பட் தமிழில் நல்லா பேச தெரிஞ்சிருக்கணும், பொறுமையாக பேச தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு அப்ளை பண்ணுங்கள். எலிஜிபிலிட்டி பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷரும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் எனி டிகிரி யூஜி பிஜி முடிச்சவங்க இதுக்கு அப்ளை பண்ணலாம்.
ஏஜ் பொறுத்த வரைக்கும் அப் டு 30 அப்படின்ற மாதிரி தெளிவாக மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ நீங்கள் ஒரு 5 இயர்ஸ் ப்ளஸ் ஆர் மைனஸ் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், கண்டிப்பாக செலக்ட் பண்ணிப்பாங்க. ஃப்ரெஷர் பொறுத்த வரைக்கும் பர் மந்த்துக்கு வந்து 11,700 rupees take home salary கொடுக்குறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒரு 6 மாதம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது, பிபிஓவில் வாய்ஸ் ப்ராசஸில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து 14,000 சேலரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் இது வந்து வெப்சைட் லிங்க்கோ இல்லை கூகுள் ஃபார்மோ கிடையாது. டேரெக்டாக இந்த கூகுள் மீட் லிங்க்கில் வந்து நீங்கள் நார்மல் டைமிங் பார்த்தீங்கன்னா 10 மணிலேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீக் ஃபுல்லாக ஓப்பனில் தான் இருக்கும் லிங்க்கு. ஸோ நீங்கள் 10 மணிலேருந்து ஈவினிங் 6 மணிக்குள்ளே இந்த லாகின்குள்ளே போங்க. கூகுள் மீட் யூஸ் பண்ணி உள்ளே போனீங்கன்னா ஆல்ரெடி அங்கே ஹெச்ஆர் இருப்பாங்க. ஸோ அவங்ககிட்ட உங்களோட டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக என்னென்ன செலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இன்டர்வியூ ரவுண்ட்ஸ் பொறுத்த வரைக்கும் ஹெச்ஆர் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட சிஸ்டம் எல்லாம் கரெக்டாக இருக்குதான்ற மாதிரி பார்ப்பாங்க. அண்ட் அதுக்கப்புறமா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ட்ரெயினர் ரவுண்டு, சரிங்களா? இதில் வந்து உங்களை டெஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் நல்லா பேசுகிறீங்களா இல்லையான்னு குவாலிட்டி செக் பண்ணுவாங்க. ஸோ குவாலிட்டியில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் உங்களை நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு எடுத்துப்பாங்க. ஸோ கான்டாக்ட் பர்சன், சரிங்களா? ஸோ நிறைய ஒரு 3-4 பேர் இருக்கிறாங்க. ஸோ நீங்கள் நிறைய பேர் வந்து உடனே ஜாப் வேணுன்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கிறீங்க. ஸோ அதனால் நான் உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து கமெண்ட் செஷனில் கொடுத்துட்றேன். 3-4 பேர் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது. ஸோ அவங்களுடைய கான்டாக்ட் நம்பர்ஸை கொடுக்குறேன். பட் கால் பண்ணி பேசாதீங்க, ஒன்லி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுடைய ரெஸ்யூம் அனுப்புங்க, இந்த மாதிரி ஜாப் தேவைன்ற மாதிரி சொல்லுங்கள். ஆட்டோமேட்டிக்காக அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. ஸோ அவங்கள கால் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க தான் இரிட்டேட் ஆவாங்க. பேரலாக அந்த கான்டாக்ட் நம்பர் நானும் டெலீட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஸோ அதனால் நான் ஒரு 3 கான்டாக்ட் நம்பர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் அவங்களுக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி இது பண்ணிக்கிங்க. அவங்க ரெஸ்பாண்ட் பண்ணலை அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக மண்டேலேருந்து இல்லை நாளைக்குள்ளே ட்ரை பண்ணி பாருங்கள். பட் சண்டேன்றனால லீவாக இருக்கும். ஸோ மண்டேலேருந்து காலைல 10லேருந்து ஈவினிங் 6 மணி வரைக்கும் இருப்பாங்க. ஒரு 11 மணிக்கா லாகின் பண்ணுங்கள் இந்த லிங்க்கில். ஸோ லாகின் பண்ணி அங்கே இருக்கிறவங்க கிட்ட உங்களோட டீட்டெயில்ஸ் சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இது ஒரு நல்ல வாய்ப்பு தான். பட் ரொம்ப பொறுமையாக இருக்கிறவங்க மட்டும் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். And also some first month பார்த்தீங்கன்னா சேலரி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் அந்த இதில் பாஸ் ஆனால் மட்டும்தான் சேலரியும் இஷ்யூ பண்ணுவாங்க. ஸோ அதனால் எல்லா டேர்ம்ஸ் அண்ட் நார்ம்ஸ் எல்லாம் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு ஜாயின் பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ அப்ளை பண்ணுற லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கமெண்ட்ஸில் கொடுத்துருக்குறேன். இது கூகுள் மீட் லிங்க்கு. நீங்கள் ஃபார்ம் மாதிரி வெப்சைட் மாதிரி எல்லாம் போகாது. நீங்கள் கூகுள் மீட் ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ மண்டே வந்து காலையில் ஒரு 10:30 மணி 11 மணிக்கு வந்து நீங்கள் உள்ளே லாகின் பண்ணி அட்டன் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்மளுக்கு சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.